ரைட் நேயர்களே, இப்போ வந்து நம்ம சதுஷ்பாத கரணத்துக்கு உண்டான சூட்சமங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
பண்ணிட்டீங்க.
சதுஷ்பாதம் அப்படின்ற கரணத்துக்கு உண்டான சூட்சமங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். சதுஷ்பாத கரணம் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்டான ஒரு கரணம். ஏன்னா கரணநாதன் வந்து குரு பகவான். குருங்கிறது வந்து பணம், அதே போல தங்கம், இதன் மூலமாக அடையக்கூடிய மதிப்பு மரியாதை, உங்களுடைய குழந்தை, எந்த சுப நிகழ்வு நீங்க வந்து நடத்தணும்னாலும் குரு பகவான் வந்து நல்லா இருக்கும். சுப நிகழ்வுகள் அனைத்துமே கரெக்டா. இப்படி வந்து என்னன்னா அதே போல வந்து பதவி உயர்வு, உயர் பதவியில ஏதாவது இருக்கீங்க, உயர் பதவியை வந்து போகணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கும் அவர் வந்து தேவைப்படுவார். இப்படி இவருடைய காரங்கள் எல்லாமே வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இந்த பணம் கரெக்டாக இருந்துச்சுன்னா இது எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும். பணத்துல வந்து பிரச்சனைகள் வருது, ஒருத்தர் வந்து கடனாளியா இருக்காங்க, பணத்தை நிறைய ஏமாந்துட்டாங்க, பிஸ்னஸ்ல விட்டுட்டாங்க, இவர் பணம் வந்து ஏதோ ஒரு ஹெல்ப்புக்காக வெளியில போச்சு, திரும்ப வரல, லேண்டு வந்து எக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், அது வந்து என்னன்னா கிரைய வரை வரல அப்படின்னு பெண்டிங்ல இருக்கு, ஏதோ ஒரு லோன் ப்ராசஸ்ல மாட்டிக்கிட்டோம், இஎம்ஐல மாட்டியாச்சு, ஏதாவது ஒரு பண பிரச்சனை, ஏதாவது ஒரு வகையில வந்து பண பிரச்சனை இல்லை. ஆனா வந்து என்னன்னா சதுஷ்பாத கரணத்தில் பிறந்திருந்தால் அவர்களுக்கு பணம் என்பது பிரச்சனையா இருக்கவே கூடாது. அப்பதான் கரணநாதன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். கரணநாதன் தன்னுடைய காரகத்தில் எல்லாத்தையும் நிறைவா கொடுக்கணும், யோகமான குழந்தையை கொடுக்கணும், நல்ல பதவியை கொடுக்கணும், நிறைய பணத்தை கொடுக்கணும். பணம் நிறைவா இருந்தது அப்படின்னா நினைச்ச நேரத்துல தங்கத்தை வாங்கலாம். தங்கம் பணம் நல்லா இருந்தது, நிறைய இருந்ததுன்னா மதிப்பு மரியாதைகள் தானாகவே வந்து ஓடி வந்துடும். சுப நிகழ்வு, ஒருத்தர் வந்து என்ன கல்யாணம் பண்றாரு, 10,000 ரூபாயில கல்யாணம் பண்றாரு, இன்னொருத்தர் வந்து 10 லட்ச ரூபாய் செலவு பண்ணி கல்யாணம் பண்றாரு. இப்ப கூட நம்ம அம்பானி பையனுக்கு வந்து கல்யாணம் நடந்தது, எவ்வளவோ கோடிகள் இல்லையா? அப்ப ஒருத்தருடைய சுப நிகழ்வு என்பது எந்த அளவுக்கு வந்து இருக்கு. ஒருத்தர் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டிட்டு கிரக பிரவேசம் பண்றாரு, ஒருத்தர் 10 கோடி ரூபாயில வீடு கட்டி கிரக பிரவேசம் பண்றாரு. அப்ப அந்த நிகழ்வுனுடைய தன்மை என்ன, அதில் எவ்வளவு மதிப்பு மரியாதை, எவ்வளவு பணம் புழங்கி இருக்கு, எவ்வளவு மதிப்பு மரியாதை இவருக்கு வரணும்னு இருக்கு.
எவ்வளவு மதிப்பு மரியாதை இவர் இழக்கணும்னு இருக்கு. அப்ப பணம் சார்ந்த யோகங்களும் சரி, பணம் சார்ந்த பிரச்சனைகளும் சரி, எல்லாத்தையும் தீர்மானிப்பவர் தனக்காரகன் குரு பகவான். அதனாலதான் இவர் வந்து தனக்காரகன் அப்படின்ற ஒரு ரோலையும் கொடுத்துருக்காங்க. கரெக்டா? தனக்காரகன் கரெக்டா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும். அப்ப சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர்களுக்கு தனக்காரகன் வந்து நல்லா இருக்கும். நல்லா இருந்தா தான் நல்லா இருக்காரு, குரு நல்லா இருந்தா தான் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா வேஸ்ட். குறிப்பா வந்து சதுஷ்பாத கரணத்தில் பிறந்து அவங்க வந்து நல்ல செல்வந்தர்களாக இருக்காங்க, நல்ல நிலையில இருக்காங்க அப்படின்னா அவங்க கையிலெல்லாம் வந்து அடிக்கடி நம்ம வந்து பணம் வாங்கணும். அதுவும் குறிப்பா வந்து சதுஷ்பாத கரணத்தில் வந்து வாங்கினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல சதுஷ்பாத கரணத்தில் நீங்க வந்து நாய்களுக்கு வந்து உணவளிப்பது, பைரவரை வந்து வழிபாடு செய்வது, ஆலங்குடி, தென்குடி திட்டை, திருச்செந்தூர் முருகன், குருவாயூரப்பன், இப்படி குரு பகவானுக்கு உண்டான வழிபாடுகளை எல்லாம் வந்து செய்வது, அல்லது உங்களுடைய யோகியினுடைய கோவிலில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையோ அல்லது அங்க இருக்கக்கூடிய குருவனுடைய சன்னதிக்கோ போயிட்டு நீங்க சதுஷ்பாத கரணத்தில் வழிபாடு செய்யும் போது உங்களுடைய பண பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்குமே உண்டான பண பிரச்சனைக்கு திருவழிபாடு தான் அந்த சதுஷ்பாத கரணத்துக்கு காரணம். அப்படியாப்பட்ட சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர் பண கஷ்டத்தை வந்து அனுபவிக்கவே கூடாது. அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதை வந்து கண்டிப்பா உங்க ஜாதகத்துல முன்னோர்கள் செய்த பாவத்தால் பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படி ஒருவேளை பாதிக்கப்பட்டு இருந்தால் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல வந்து தோஷ நிவர்த்தியை வந்து பண்ணணும். நான் சதுஷ்பாத கரணத்துல பிறந்திருக்கேன், வந்து பைரவர் வழிபாடு நான் ரெகுலராக தான் எடுத்துட்டு இருக்கேன், நான் வேலைக்கு எடுக்காது. நீங்க வந்து பைரவர் வழிபாடு எடுத்தாலும் சதுஷ்பாத கரணத்தில் தான் போய் எடுக்கணும். சதுஷ்பாத கரணத்துக்கு உண்டான விலங்கு வந்து நாயின்னா நீங்க வந்து அதுலயும் வந்து நுட்பம் இருக்கு. ஆண் நாயா பெண் நாயா அப்படின்னு பார்க்கும்போது பெண் நாய்க்கு தான் வந்து வேல்யூ அதிகம். இங்க சதுஷ்பாத கரணத்துக்கு உண்டான நாயில வந்து ஆண் நாயை விட பெண் நாய்க்கு தான் வந்து முதல் அதிகம். பெண் நாய்க்கு உணவு அளிக்கணும், பெண் நாயை வந்து வளர்த்தணும். சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர்கள் பெண் நாய் வளர்ப்பது ரொம்ப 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 யோகம். அது வளர்த்த ஆரம்பிச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக பண பிரச்சனை எல்லாம் வந்து சரியாகும். கரெக்டா? இப்போ உங்களுக்கு வந்து தோஷமாயிருச்சு, இதை சரி பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வாணியம்பாடியில் இருக்கக்கூடிய அதிதீஸ்வரர், அதே போல சேலம் அயோத்தியா பட்டணத்துல இருக்கக்கூடிய ராமர் கோவில், நம்ம விஜயாபதி, அதாவது கூடங்குளம் அணுமின் நிலையம் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விஜயாபதி விஸ்வாமித்திரால் கட்டப்பட்ட சிவாலயம், அங்க போகலாம். கபிஸ்தலம் கஜேந்திர வரதராஜ பெருமாள் அங்க போகலாம். திருப்பதி வெங்கடாஜலபதி போய் தரிசனம் பண்ணலாம். காஞ்சிபுரம் அத்திவரதரை வந்து போகலாம். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா இந்த குருவனுடைய கர்ணநாதனுடைய தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஆலயங்கள். ஆனால் போகும்போது சதுஷ்பாத கரணத்தில் வந்து போங்க. சதுஷ்பாத கரணம் என்பது அமாவாசைக்கு வந்து ஒட்டி தான் வந்து போகிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து சூலம், வரியான், வைத்திருதி அமாவாசையில மட்டும்தான் சதுஷ்பாத கரணம் என்பது வரும். பிற நாள்ல வந்து வராது. பிற கரணங்கள் போல 4 நாளைக்கு ஒரு முறையெல்லாம் வந்து வராது. மாசத்துக்கு ஒரு முறை தான் வரும். அதே போல இந்த சூலம், வரியான், வைத்திருதிங்கிறது 9 நாளைக்கு ஒரு முறை வந்துட்டே இருக்கும். இதுல இருந்து 10வது நாள் இது வந்துடும், இதுல இருந்து 10வது நாள் இது வந்துடும். கரெக்டா? அதனால இது மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல உங்களுக்கு உண்டான உணவு, வாழ்வியல் பரிகாரங்கள்ல உணவு வந்து பரிகாரம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு விருட்சங்களும் பச்சை கலர்ல இருந்தாலும் அதனுடைய பூ, பட்டை, வேர், தலை, அதே போல பார்த்தீங்கன்னா பழங்கள், அதெல்லாம் வந்து வெவ்வேறு நேரங்களில் வந்து வெளிப்படுத்தும். அதை அடிப்படையாக வைத்து தான் இந்த செடியில, இந்த வேர்ல, இந்த பட்டையில, இந்த பூவுல, இந்த பழத்துல, இந்த இலையில எந்த கிரகத்தினுடைய ஆற்றல் அதிகமா இருக்கு அதை பேஸ் பண்ணி தான் சித்தர்கள் வந்து சித்த மருந்தையே வந்து உருவாக்குனாங்க. கரெக்டுங்களா? அப்போ வந்து என்னன்னா தல விருட்சிகங்கள் என்பது வெரி இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா தல விருட்சிகங்கள் என்பது இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்போ வந்து மரங்கள், செடிகள், கொடிகள் என்பது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுல இருந்து சாப்பிட்ற உணவுகளும் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். உங்களுடைய சதுஷ்பாத கரணத்தில் பிறந்து தன பிரச்சனைகள், இந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா நீங்க எடுத்துக்க வேண்டிய உணவு வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல். சுண்டல் வந்து சற்று வந்து மஞ்சள் வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சுண்டலை வந்து பயன்படுத்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே மஞ்சள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முலாம்பழம், மாம்பழம், மஞ்சள் பூசணி, நட்ஸில் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா, இந்த மாதிரி விஷயங்கள். அது இல்லாமல் வந்து கரும்பு, கரும்பு சாறு, அந்த மாதிரி பண்ணலாம். அப்புறம் வந்து விளாம்பழம், மாம்பழம், மாம்பழச்சாறு. ஸோ வந்து இது எல்லாமே வந்து என்னன்னா குரு பகவானுடைய உணவுகள். ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து டெய்லி ஏதாவது ஒரு உணவுகளை வந்து பயன்படுத்திட்டே இருக்கணும். அப்படி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுடைய கரணநாதன் வந்து தோஷ நிவர்த்தியை பெற்று நல்லா வந்து ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நற்காரியங்களையும் வந்து எளிதில் வந்து நடத்தி கொடுப்பார். கரெக்டாக அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ அடுத்தது நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து கிம்ஸ்துகுணம்.
கிம்ஸ்தகனம்.